காலையில 6 மணியில இருந்து நேரம் 4 மணி வரைக்கும் இருக்குங்கள். வயசு போனது.
ஒரு குறுகிய நேரம். உதாரணமா நாங்கள் வந்து யாருமே இந்த அழைப்பை ஒருவருக்கு ஒருவர் விடவில்லை.
மக்கள் டாக்டர்னு கூப்பிடுறதில்ல, கடவுள் தான் கூப்பிடுறது. ஏன்னா
முதல் பிரசவம் சுகமா பிறக்கும் இங்க வார பொம்பளைகளுக்கு இல்லையோ, இப்படித்தான் நடக்கும்.
அனைவருக்கும் வணக்கம். நான் வில்சன். இன்றைய தினம் நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் சாவச்சேரி ஹாஸ்பிட்டலுக்கு முன்னால் நிற்கிறோம். ஏன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைய தினம் வந்துட்டு சாவச்சேரி ஹாஸ்பிட்டலுக்கு முன்னால் வந்துட்டு அந்த டாக்டர் இந்த போராட்டம் வந்துட்டு நடந்து கொண்டிருக்குது. அந்த டாக்டருக்காண்டி வந்துட்டு ஒரு மக்களை வந்துட்டு போராட்டம் செஞ்சு கொண்டிருக்கிறோம். அதை வந்துட்டு நியூஸில் பார்த்துருந்தோம் நாங்கள். அப்போ பார்த்தோன்னே நாங்களும் வந்து அதுக்கு போயிட்டு நாங்கள் வீடியோ எடுத்து போடணும்னு சொல்லி ஆசை. என்னன்னு சொன்னால் அந்த டாக்டரையும் வந்துட்டு வழியேற்றக்கூடாது வந்துட்டு போராட்டம் வந்து நடந்து கொண்டிருக்குது. அதனால வந்து நாங்கள் அதை வந்துட்டு வீடியோ எடுத்து போடணும்னு சொல்லி அதுக்காக தான் வந்து நானும் தம்பியும் வந்து நாங்கள் வந்த இடத்துல வந்துட்டு இப்போ வீடியோ எடுக்கிறக்காண்டி தான் வந்துட்டு பார்த்து கொண்டிருக்கோம். இப்போ அங்கால தான் வந்துட்டு போராட்டம் எல்லாம் நடந்து கொண்டிருக்குது. இப்போ வந்துட்டு என்னமே நடக்க போகுதுன்னு சொல்லி ஒன்றுமே தெரியலை. நாங்கள் வந்துட்டு தொடர்ச்சியாக வந்துட்டு அங்கால போய் பார்க்கலாம். ஓகே, அதுக்கு முன்னே சேனல்காரன் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதிலே பெல் பட்டன் கொடுத்துச்சுன்னா நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். இப்போ அவங்க நாங்கள் அந்த போராட்டத்தில் வந்து கலந்து கொள்ளலாம்.
நீங்க 25 பேர் வேலை செய்தா 2 மணி நேரத்துக்கு முடியும் கிளினிக். இது காலையில 6 மணியில இருந்து நேரம் 4 மணி வரைக்கும் இருக்குங்கள். வயசு போனது நடக்க மாட்டுது. இதானே இங்க நடக்கிறது.
மக்களுக்கு நோயாளருக்கு வந்து அநீதி இழைக்கப்படும்.
அநீதிதான், அநீதிதான். ஒழுங்கா. ஆனா நான் ஒன்று சொல்றேன், எல்லா டாக்டரும் அப்படி இல்லை, எல்லா டாக்டரும் அப்படி இல்லை, நல்லவங்களும் இருக்கிறாங்க.
வந்து நிற்கிறானா?
என்ன சொல்லுங்க டேய், சொல்லுங்க என்ன டேய்.
நிலைமை தொடர்பாகவும் இந்த வைத்திய அத்தியட்சகருக்கான டிரான்ஸ்பர் தொடர்பாகவுமான பிரச்சனை, அதே போல வைத்தியசாலையினுடைய தரப்படுத்தல், அதே போல வைத்தியசாலை இயங்கு நிலைக்கு வருதல் தொடர்பான பிரச்சனைக்கு எதிராக ஸ்தம்பிதமடைந்திருந்த வைத்தியசாலையை இயங்க வைக்கும் முகமாக இன்று ஒரு கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று பொதுமக்கள் அணிதிரண்டு செய்திருந்தார்கள். அதாவது வைத்தியசாலைக்கு முன்பாக உண்மையிலே ஒரு குறுகிய நேரம், உதாரணமா நாங்கள் வந்து யாருமே இந்த அழைப்பை ஒருவருக்கு ஒருவர் விடவில்லை. ஒரு சிலர் இந்த துண்டு பிரசுரங்களை மட்டும்தான் வழங்கினார்கள். மற்றவர்கள் சிலர் தங்களுடைய வாய்மொழி ஊடாக இந்த பொது அமைப்புகள், பொது நிறுவனங்கள், இந்த வர்த்தக அமைப்புகள் எல்லோருமாக சேர்ந்து தாங்களே இந்த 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 அநீதி நிகழ்கின்றது. இந்த சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில இந்த அநீதிக்கு எதிராக குரல் கொடுக்க வேண்டும், இந்த அநீதிக்கு ஒரு நீதியை நாங்கள் தேட வேண்டும் என்பதற்காக எல்லோரையும் வருகை தருமாறு எல்லா தரப்பினரும் இணைந்து அழைத்திருந்தோம். அந்த அழைப்பை ஏற்று எண்ணிலடங்காத மக்கள் இந்த எங்களுடைய இந்த கவனஈர்ப்பு போராட்டத்துக்காக வருகை தந்ததற்கு மேல நாங்கள் மிக்க நன்றி அறிதலை தெரிவித்துக் கொள்கிறோம். எல்லா அமைப்புகள் சார்பாக கிட்டத்தட்ட தென்மராட்சியிலுடன் 35-40 அமைப்புகள் ஒன்றிணைந்து இந்த கலந்துரையாடல் ஒன்றை மேற்கொண்டு அதன் அடிப்படையில் தாங்களே அறிக்கையிட்டார்கள். அது மாத்திரமில்லை, இந்த சமூக வலைத்தளங்கள், ஊடகங்கள் தங்களுடைய 100 வீதமான பங்களிப்பு ஒவ்வொருத்தரும் தங்களுடைய என்னென்ன வலைத்தளங்களூடாகவோ இல்லை தவிர சமூக ஊடகங்களூடாகவோ அதே போல இலத்திரனியல் ஊடகங்களூடாகவோ இந்த செய்திகளை உடனுக்குடன் அந்த அந்த கணத்திலேயே பரப்பியதனூடாக மக்கள் நேற்று இரவு கூட 4 மணிக்கு ஒரு பிரச்சனை, அதாவது வைத்தியரை மாற்றலாக்குறதுக்காக கண்டிப்பான உத்தரவோடு போலீசாரும் மாகாண கல்விப்பணி
எங்களது ஆதார வைத்தியசாலை என்றது இன்றைக்கு நேற்று ஆரம்பிக்கப்பட்ட ஆதார வைத்தியசாலை இல்லை. யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு ஈடாக யுத்த காலத்துல இந்த ஆஸ்பத்திரியில காப்பாற்றப்பட்ட உயிர்களோட எண்ணிக்கை மிக அதிகம். இங்க வைத்தியரா பணிபுரிஞ்ச ஒரு மக்கள் டாக்டர்னு கூப்பிடுறதில்ல, கடவுள் என்று தான் கூப்பிடுறது. ஏனென்றால் அப்படித்தான் இந்த மக்களுக்கான சேவை செய்தவர். இந்த வைத்தியசாலை அப்படியான ஒரு வைத்தியசாலை. இந்த வைத்தியசாலைக்கு இப்ப வந்து நல்லாட்சி அரசாங்கத்தின் காலத்துல ஒரு ஆக்சிடென்ட் போர்டு கட்டப்பட்டது. அதுக்கண்டு அனைத்து உபகரணங்களும் ஒரு NGO வழங்கப்பட்டது. அந்த அதுல வழங்கப்பட்ட அந்த இயந்திரத்தின் பெறுமதி மட்டும் ஒரு இயந்திரத்தின் பெறுமதி 17,000 மில்லியன் அமெரிக்கன் டாலர். அந்த இயந்திரம் இங்கிருந்து திருட்டுத்தனமாக ஏற்றப்பட்டு கொண்டு செல்லப்பட்டிருக்கு. அதுல ஏனைய எக்ஸ்எம்என்ஸ் என்ற சில உபகரணங்கள் கொண்டு செல்லப்பட்டிருக்கு. அது எங்க போனதுன்னு தெரியல. இதை வெளிப்படுத்தினபடியால் டாக்டர் இதை வெளிப்படுத்தினபடியால் டாக்டர் இலக்கு வைக்கப்பட்டார். ஒரு இன்னொரு அரசு ஆஸ்பத்திரியில வேலை செய்யற ஒரு வைத்தியர் அத்துமுறை உள்ளுக்கு போந்து அதுக்கு அடிச்சவர், அதுக்கு நடவடிக்கை எடுக்கல. ஆனால் மக்களுக்காக கொண்டு வரப்பட்ட அரசாங்கத்தால் தரப்பட்ட இந்த விடயங்கள் களவு போன விடயத்தை தெரியப்படுத்தின ஒரு வைத்தியரை தனிமைப்படுத்தி இரவோடு இரவா 8 மணிக்கு லான்சர் ஆர்டர் கொண்டு வந்து இல்லாட்டி கைது செய்வோம் என்று அவரை மிரட்டி அவரை மிரட்டி அதை நீங்கள் செய்ய வழிகிட்டா என்றால் இந்த நாட்டில் அரசாங்கம் ஏன் இருக்குது, சட்டம் ஏன் இருக்குது, நீதித்துறை ஏன் இருக்குது, சட்டம் ஒழுங்கா பாதுகாக்கிற போலீஸ் ஏன் இருக்குது என்ற கேள்வி மக்களாக எங்கிட்ட இருக்கு. இதுக்கு முடிவு வேணும்.
ரத்தத்தை கட்டி அனுப்புங்க. இங்க இருந்து ஆபரேஷன் தியேட்டர்ல போட்டு ரத்தத்தை டாக்டர் நிக்கிறான்.
25 டாக்டர் மேன் இருக்கணுமா? அவளா வச்ச முகத்தையும் எங்களுக்கு ஒருக்கா காட்டுங்க, உங்களுக்கு தெரியாது.
ஆனா 6 மணிக்கு ஆபீஸுக்கு வந்தா டாக்டர் இல்ல.
ஓ, 22 20 டாக்டர் இருக்கிறேன் மேம்.
டாக்டரே ஒரு ஆள் இல்ல.
அவளா வேற எங்களோட முகத்தை காட்டுங்க.
அவைகளுக்கு இந்த போன் கதைப்போம், அதை இதுவும்
எங்களுக்கு தெரிஞ்சதே 2-3 டாக்டர் தான் தெரியும் எங்களுக்கு. எல்லா டாக்டரும் தெரியாது. நாங்க சின்ன பிள்ளையில இருந்து டாக்டர் சாப்பிட்டு வந்துதான் போறோம், எங்களுக்கு டாக்டர் தெரியாது.
எங்களுக்கு இப்பதான் ஒரு 5-6 பேர் மேல டாக்டரை காணோம். எங்களுக்கு இப்பதான் தெரியுது. 5-6 பேரு மேல எங்களுக்கு டாக்டர் தெரியும்.
ஆனா அர்ஜுனா டாக்டர் இருந்தா முதல் புள்ள
வாரதும் டக்குன்னு சைனம் பண்ணி போட்டு ஓடிக்கணும். அவ்வளவுதான் நடக்குது.
எல்லாம் வெட்டி குத்து நடக்கும் அங்க.
அப்ப மக்களுடைய அதிகாரம் வெல்லுமென்னு நினைக்கிறீங்களா?
ஓ, எங்களுக்கு எங்களுக்கு டாக்டர் இங்க இருந்தா
எல்லாரும் அதிகாரம் வரலாம்.
வெல்ல வேணும்.
முதல் பிரசவம் சுகமா பிறக்கும் இங்க வார பொம்பளைகளுக்கு இல்லையோ இப்படித்தான் நடக்கும். எங்களுக்கு அர்ச்சனா டாக்டர் இருக்கிறது எவ்வளவு நல்லது. இங்க ஒரு தியேட்டர் எங்களுக்கு வேணும். முதல் பிரசவம் வந்து இங்க யாழ்ப்பாணம் அனுப்பிடும், அதுக்கு புண்ணா திரும்பிடும். இல்லைன்னா வெட்டு கொத்து.
அது இல்ல, அங்கங்க எல்லாம் நாசமா போயிடும்.
முதல் பிள்ளையில இருந்து ரெண்டாம் பிள்ளைக்கான எங்களை சீசன் நாங்கள் அனுபவிக்கிறவங்களுக்கு தான் தெரியும்.
அதான் நடக்குது, அதைத்தான் செய்யணும்.
ஏன்னு கேட்டா ஒரு தியேட்டர் எங்களுக்கு வேணும்.
யாழ்ப்பாணத்துல இருக்கிற டாக்டர்ஸ் மேர், நர்ஸ் மேர் எல்லாரும் பாவம் தானே சொல்லுங்க.
ஒரு அர்ச்சனா டாக்டர் வந்தா தான் இதுக்கு ஒரு முடிவு ஒன்று கிடைக்கும்.
இங்க இருந்து எல்லாத்தையும் அங்கே அனுப்பினா அவை என்ன செய்யறது?
அவரை பணியாற்ற விடுங்கோ.
ஒண்ணும் செய்யல. அதுகளும் கஷ்டம் தான் படுது. நாங்க எல்லா டாக்டர்ஸையும் இல்ல சொல்ல இல்ல, எல்லா டாக்டர் நீங்க சேவை தானே செய்ய வந்த, நீங்க செய்யுங்க.
அர்ச்சனா தந்த கடமையை செய்யணும், அவரை செய்ய விடுங்கோ.
நாங்க உங்களோட சேவையை தடுக்க.
ஆனா அந்த வைத்தியம் தான் எதிர்ப்பு. இப்ப இவர் வேண்டாம்னு எதிர்க்கிறாரு.
அது ஏன்னு கேட்டா தங்களோட தனிப்பட்ட பிரச்சனையை கொண்டு வரீங்க.
அந்த பிரச்சனை எல்லாம் தெரியுது, அதுக்கு தானே
என்ன பிரச்சனை?
அவைக்கு இது ஹாஸ்பிட்டல் இவ்வளவு நிர்வாகத்துக்கு நடந்த பிரச்சனைக்காக வேண்டி அவ டாக்டரை தடுக்கினான்.
காட்டுறது.
மக்களை யோசிக்கல. நீங்க யாருக்கு சேவை செய்ய வந்த? நீங்க மக்களுக்கு சேவை செய்ய.
அப்ப வைத்தியரோட தனிப்பட்ட பிரச்சனை காரணமாக அரச உயர் அதிகாரி இவரை மாற்றி ஒழிக்கிறத நியாயம் நினைக்கிறீங்க?
நியாயம் இல்ல, நியாயம் இல்ல, நியாயம் கடைசி வரைக்கும் அரெஸ்ட் பண்ண வார ஒருத்தருமே மனச்சாட்சி இல்லாம வார நீங்க தான் பெறுவீங்க. முதல் ஆறு அரெஸ்ட் பண்ணணும். 4 நாளா வைத்தியம் பார்க்காமலுக்கு டியூட்டி இருந்தும் உங்களுக்கு வைத்தியம் பார்க்காம இருக்கிற முதல் அவை அரெஸ்ட் பண்ணுங்க. அது அப்புறம் இவரை வந்து இவர் என்ன செய்தவர் அரெஸ்ட் பண்றதுக்கு? அவர் ஒண்ணும் செய்யலையே.
இவர் தட்டி கேட்ட,
வைத்தியம் செய்ய மாட்டேன்னு சொன்னவரை என்ன செய்தவர்?
இவர் தட்டி கேட்டபடியெல்லாம்
அவர் நல்லது செய்தவர்.
வாரதும் சைன் பண்றதும்
அர்ச்சனாவை மாற்றக்கூடாது, அதான் நம்மளோட முடிவு. இங்க இருக்கோம். ஒரு 6 மாசம் இது இருந்து 6 மாசத்துக்குள்ள அவரண்ட நீங்க புள்ளைய கண்டுபிடிச்சா நாங்க சரி. வந்து 20 நாளைக்கு என்னத்தைய மாத்த போறீங்க நீங்க?
மற்றது கிளினிக்கு வந்தா
வந்தால்
அதுக்கு மேல
தனிப்பட்ட
வயசு போனவங்களுக்கு தந்து அதுக்கெல்லாம் குடிக்க கூடாது, தின்னக்கூடாது. இருங்கோண்டா வயசு போனாங்க எத்தனை மணி மட்டும் இருப்பாங்க?
அரசியல் தலையீடுகள் மற்ற அரசாங்க தலையீடுகள் பெரிய அளவில் இது அவர் பின்னி ஒரு பெரிய ஒரு சதிவேலை பின்னல் பின்னப்பட்டிருக்கிறதால அவர் எப்படியும் இதுல இருந்து வெளியேற்றப்படுவார் என்றுதான் இங்க எதிர்பார்க்கப்படுது. ஆனால் ஒரு நாளும் அப்படியான ஒரு நடைமுறை நடக்கவே கூடாது. இது 2009க்கு முற்பட்ட வைத்தியசாலையில் இப்படி எந்த விதமான நடவடிக்கைகளும் நடந்ததா தெரியல. இதுக்கு பிறகு பணத்தை இலக்கு வைத்து கடவுளாக கும்பிட வேண்டிய வைத்தியர்கள் ஒரு வியாபாரிகளாக மாறி மக்களை கொள்ள செய்து மக்கள் நோயாளிகள் ரத்தத்தை உறிஞ்சி இன்றைக்கு பலிக்கடா ஆக்கி கொண்டிருக்கிறார். இந்த நிலைமை மாற்றணும். ஒரு தனி ஒரு ஆளா எந்த ஒரு பின்புலமும் இல்லாம தனித்து நின்று ஒரு ஒரு முக்கியமான ஒரு ஒரு துணிச்சலான நடவடிக்கை செய்த இந்த இளம் வைத்தியர் பாராட்டப்படணும், அர்ஜுனா பாராட்டப்படணும். அவற்றை சேவைகளை இங்கே ஆற்றுறதுக்கு ஏற்பாடு செய்யணும். ஒரு இயலா கையாளாகத்தனமாகவும் ஒரு ஒரு வஞ்சகத்தனமாகவும் அவர்களை பழி தீர்த்து அவரை எப்படியும் மாற்றம் செய்யறதுக்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு கொண்டிருக்கின்றது. இதுவும் பின்னால பெரிய சதிவேலை பின்னல்கள் இருக்கின்றது. காசுக்காக கொள்ளை அடிக்கின்ற வைத்தியர்கள் இப்போ தனித்தனியாக தாங்கள் தாங்களே ஒரு ஒரு வைத்திய நிலையங்களை நிறுவி அதுக்கு மக்களை கொண்டு வரதுக்காக இப்படியான ஒரு பெரிய ஆஸ்பத்திரிகளை ஒரு கையாலாகாத ஆஸ்பத்திரியாகவும் ஒரு வைத்தியமற்ற ஆஸ்பத்திரியாகவும் மாற்றி தங்கள் தங்கள் தனியார் ஆஸ்பத்திரிகளுக்கு மக்களை ஈர்த்தெடுக்கின்றார்கள். கஷ்டப்பட்ட மக்கள் காசு இல்லாத மக்களுக்கு அது ஒன்றுமே செய்ய இயலாது, மரணத்தை தான்ற ஆட்டம் கூட ஏற்படும். எனவே இந்த நீதியா நேர்மையா வேலை செய்கிற இந்த டாக்டர் அர்ச்சனாவை இந்த வைத்தியசாலையில தொடர்ந்தும் பணியாற்ற வேணும். இந்த வைத்தியசாலை ஒரு சகல வசதிகளோட கூடிய வைத்தியசாலையெல்லாம் இருக்க வேணும். இங்கே இருந்து போய் வைத்தியசாலையில் பெரிய ஆஸ்பத்திரியில யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில பாயலும் பாய் இல்லாமலும் படுத்து கிடக்கிற நோயாளர்கள்லாம் அதிகம். இந்த நிலைமையை ஏற்படுத்தியது இந்த வைத்தியசாலையில தலைமைத்துவம் வைத்து நிர்வகிக்கின்ற மாஃபியாக்கள் என்றது திட்ட தெளிவான வெளிச்சம். இது எல்லாருக்குமே உண்மை. எனவே இது ஒரு இந்த தர்ம நிலை மாற்றணும்ன்றதுக்காக நாங்கள் எல்லாரும் இதில் கூடி வலியுறுத்துறோம். தயவு செய்து இது சம்பந்தப்பட்ட தரப்புகள் இதுக்கு நடவடிக்கை எடுக்கணும் என்று கேட்டுக்கொள்கின்றோம்.
நன்றி. ஓகே, நாங்கள் வந்துட்டு இப்போ chavakachcheri hospital கிட்ட தான் நிற்கிறோம். இப்போ வந்துட்டு எல்லாருமே வந்துட்டு போராட்டம் செஞ்சு கொண்டிருக்கிறோம். இங்கே வேறங்க சாவகச்சேரி போலீஸ் ஸ்டேஷன் போலீஸ் பாதுகாப்புறம் வந்து நடந்து கொண்டிருக்கு.
ஆதார வைத்தியசாலையினுடைய நிலைமை தொடர்பாகவும் இந்த வைத்திய
ஓ ஹலோ ஓ
ட்ரான்ஸ்பர் தொடர்பாகவும் பிரச்சனை, அதே போல வைத்தியசாலையினுடைய தரப்படுத்தல், அதே போல வைத்தியசாலை இயங்கு நிலைக்கு வருதல் தொடர்பான பிரச்சனைக்கு எதிராக ஸ்தம்பிதமடைந்திருந்த வைத்தியசாலை இயங்க வைக்கும் முகமாக இன்று ஒரு கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று பொதுமக்கள் அணிதிரண்டு செய்திருந்தார்கள். அதாவது வைத்தியசாலைக்கு முன்பாக உண்மையிலே ஒரு குறுகிய நேரம், உதாரணமா நாங்கள் வந்து யாருமே இந்த அழைப்பை ஒருவருக்கு ஒருவர் விடவில்லை. ஒரு சிலர் அந்த துண்டு பிரசுரங்களை மட்டும்தான் வழங்கினார்கள். மற்றவர்கள் சிலர் தங்களுடைய வாய்மொழி ஊடாக இந்த பொது அமைப்புகள், பொது நிறுவனங்கள், இந்த வர்த்தக அமைப்புகள் எல்லோருமாக சேர்ந்து தாங்கள் தாங்களே இந்த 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 அநீதி நிகழ்கின்றது இந்த சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில் இந்த அநீதிக்கு எதிராக குரல் கொடுக்க வேண்டும், இந்த அநீதிக்கு ஒரு நீதியை நாங்கள் தேட வேண்டும் என்பதற்காக எல்லோரையும் வருகை தருமாறு எல்லா தரப்பினரும் இணைந்து அழைத்திருந்தோம். அந்த அழைப்பை ஏற்று எண்ணிலடங்காத மக்கள் இந்த எங்களுடைய இந்த கவனஈர்ப்பு போராட்டத்துக்காக வருகை தந்ததற்கு மேல நாங்கள் மிக்க நன்றி அறிதலை தெரிவித்துக் கொள்கிறோம். எல்லா அமைப்புகள் தான் கிட்டத்தட்ட தென்மராட்சியிலுடன் 35-40 அமைப்புகள் ஒன்றிணைந்து இந்த கலந்துரையாடல் ஒன்றை மேற்கொண்டு அதன் அடிப்படையில் தாங்கள் தாங்களே அறிக்கையிட்டார்கள். அது மாத்திரமில்லை, இந்த சமூக வலைத்தளங்கள், ஊடகங்கள் தங்களுடைய 100 வீதமான பங்களிப்பு ஒவ்வொருத்தரும் தங்களுடைய என்னென்ன வலைத்தளங்கள் ஊடாகவோ இல்லை தவிர சமூக ஊடகங்களூடாகவும் அதே போல இலத்திரனியல் ஊடகங்களூடாகவும் இந்த செய்திகளை உடனுக்குடன் அந்த அந்த கணத்திலேயே பரப்பியதனூடாக மக்கள் நேற்று இரவு கூட 4 மணிக்கு ஒரு பிரச்சனை, அதாவது வைத்தியரை மாற்றலாக்குறதுக்காக கண்டிப்பான உத்தரவோடு போலீசாரும் மாகாண கல்வி பணிப்பாளர் அதே போல மாகாண சுகாதார பணிப்பாளர் எல்லோரும் வந்திருந்தார்கள். அவரை உடனடியாக பணியை நீக்கிறது, டிரான்ஸ்பராகி செல்றதுக்கான வாய்ப்பு ஒரு இரு தகவல்களை இந்த சமூக ஊடகங்கள் சமூக வலைத்தளங்கள் ஊடாக வழங்கியிருந்தோம். அந்த வழங்கியதன் பிரகாரம் நான் ஆயிரக்கணக்கில் 4 மணி தொடக்கம் இன்று வரைக்கும் 1000க்கும் மேற்பட்ட மக்கள் ஒன்று கூடி இந்த எதிர்ப்பு விடயத்தை மேற்கொண்டதன் காரணமாக இன்றைக்கு வைத்தியருக்கு ஜனாதிபதி செயலகத்திலிருந்து அழைப்பு வந்திருக்கின்றது. ஜனாதிபதி உமக்கான நீதி கிடைக்க நாங்கள் வழி செய்கிறோம் என்று சொல்லியும் அதற்காக இன்றைக்கு பாராளுமன்றத்தில் இந்த விடயம் எடுக்கப்பட்டு கலந்துரையாடப்பட்டு கொண்டிருப்பதாகவும் ஜனாதிபதி செயலகத்துக்கு வந்து ஜனாதிபதி செயலகத்தினுடைய அந்த கலந்துரையாடல் பிரகாரம் தான் இந்த வைத்தியசாலைக்கு வைத்திய அத்தியட்சராக வர வேண்டும், அதை தருவார்கள். அப்படி தர தவறினால் நான் தன்னுடைய வைத்திய பணியிலிருந்து நான் விலகி வேறு தொழிலுக்கு தான் செல்வதாகவும் கூறி இந்த மக்கள் எல்லோருக்கும் நன்றி தெரிவித்து இந்த விடயத்தை இந்த எங்களுடைய கவனஈர்ப்பு போராட்டத்துக்கு ஒத்துழைப்பு வழங்கிய எல்லா தரப்பினர், ஊடகங்களிலிருந்து மக்களிலிருந்து நலம் விரும்பியால் எல்லாருக்கும் எல்லா உதவிகளையும் செய்த எல்லா தரப்பினருக்கும் நன்றி கூறி சென்றிருக்கிறார். அதே மாதிரியான நன்றியை நாங்களும் எங்களுடைய இந்த ஒழுங்குபடுத்தின எல்லோரும் ஒழுங்குபடுத்தினார்கள் இணைந்து அந்த வகையில் நானும் என்னுடைய நன்றியதையும் எங்களுடைய எல்லோருடைய நன்றியதையும் எல்லாருக்கும் தெரிவிச்சிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.